நண்பர்கள் அனைவருக்கும் sooriyaoliminsaram சார்பாக வாழ்த்துக்கள். இன்னைக்கு நாம ஆன் கிரிட் offgrid அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். பொதுவாக உங்க வீட்டில் சோலார் போடணும்னு நீங்க விருப்பப்பட்டாலோ அல்லது செய்தி கிடைக்கும் பொழுது சோலார் வெண்டோர்ஸ் யாரெல்லாம் சோலார் ஒர்க் பண்ணி கொடுக்குறாங்களோ அவங்கள்ட்ட கேட்கக்கூடிய நேரத்தில் அவங்க உங்கள்கிட்ட முதலாவது கேள்வியே இதை தான் கேட்பாங்க, ஆன் கிரிட் போட்டுக்கிறீங்களா offgrid போட்டுக்கிறீங்களா அப்படின்னு. அப்போ அது சம்பந்தமான விளக்கத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆன் கிரிட் offgrid அப்படிங்கிறத சிம்பிளா நீங்க புரிஞ்சுக்கணும்னு சொன்னோம்னா, ஆன் கிரிட் அப்படிங்கிறது மின்சாரத்துறையோட கனெக்டிவிட்டியோட உள்ள அமைப்பு ஆன் கிரிட். மின்சாரத்துறையோட எந்த ஒரு கனெக்டிவிட்டியுமே இல்லாத ஒரு அமைப்பு offgrid. இவ்வளவுதான் சிம்பிளா சொன்னோம்னா இதுதான். இப்போ ஏன் இதை வந்து ரெண்டா பிரிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னோம்னா, இப்போ உதாரணத்திற்கு உங்க வீட்டுல சோலார் நீங்க போடுறீங்க, உங்களுடைய மாடியில சோலார் போடுறீங்க அப்படின்னு சொன்னோம்னா, அந்த சோலார் உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த மின்சாரம் உங்க வீடுகளில் நீங்க பயன்படுத்துவீங்க. வீடுகளில் பயன்படுத்தாத நேரங்கள்ல அந்த எலக்ட்ரிசிட்டி உங்களுக்கு வேஸ்ட் ஆகாம மின்சார நம்ம ஏற்கனவே ஒரு சர்வீஸ் கனெக்ஷன் நம்ம வீட்டுக்கு வாங்கியிருப்போம்ல, அப்படி எல்லா வீடுகளுமே அப்படிதான் இருக்கும். சர்வீஸ் கனெக்ஷன் வாங்கியிருப்போம். அந்த சர்வீஸ் கனெக்ஷன்ல இருந்து ஒரு மின்சாரத்தை நம்ம யூஸ் பண்ணுவோம். மாசம் மாசம் அது எவ்வளவு நம்ம எவ்வளவு யூஸ் பண்றோமோ அதுக்கேத்தாப்புல அந்த கன்சப்ஷனுக்கு ஏத்தாப்புல நம்ம வந்து மின்சாரத்துறைக்கு பணம் பே பண்ணக்கூடியவர்களா இருப்போம். அப்ப அந்த கனெக்டிவிட்டி இருக்கிறதுனால இந்த சோலார் ஜென்ரேட் பண்ணக்கூடிய பவர் என்ன ஆகும் அப்படின்னம்னா உங்க வீடுகள்லையும் உபயோகப்படுத்திக்கலாம். உங்க வீடுகளில் உபயோகப்படுத்தாம பகல் நேரங்களில் பெரும்பாலும் அதிகமா நம்ம அதிகம் யூஸ் பண்ண மாட்டோம். வீடுகளில் மேக்சிமம் போனோம்னா மதிய நேரத்துல ஏசி யூஸ் பண்ணுவோம், லைட்டோ அல்லது பெரும்பாலும் பகல் நேரங்களில் உபயோகப்படுத்த மாட்டோம். அதிகமா உபயோகப்படுத்தக்கூடியது இரவு நேரங்கள்ல தான், ஏசி, ஃபேனு, அதே மாதிரி ஈவினிங் நேரத்துல இப்படிதான் யூஸ் பண்ணுவோம். அப்போ இந்த மாதிரி நேரத்துல என்ன ஆகும்னா, இந்த ஆன் கிரிட்டை பொறுத்த வரைக்கும் இதுல உள்ள பிளஸ் என்ன அப்படின்னம்னா, பகல் நேரங்கள்ல இது சூரியன் இருக்கிறதுனால அதிகமா ஜென்ரேட் பண்ணும். அந்த ஜென்ரேட் பண்ணக்கூடிய பவர் என்ன ஆகும் அப்படின்னம்னா உங்களுக்கு தேவைகளுக்கும் அது உபயோகப்படும். தேவைப்படாத அந்த மின்சாரம் என்ன ஆகும்னா இபி லைனோட நமக்கு ஒரு சர்வீஸ் கனெக்ஷன் இருக்கிறதுனால அந்த எலக்ட்ரிசிட்டி நேரா எக்ஸ்போர்ட் ஆயிரும். எக்ஸ்போர்ட் ஆகி அதுல வந்து நீங்க எவ்வளவு எக்ஸ்போர்ட் பண்றீங்களோ அதை வந்து நெட் மீட்டரிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மானிட்டரிங் சிஸ்டம் இருக்கும். நம்ம ஏற்கனவே நம்ம ஒரு மீட்டர் வீட்டுல ஃபிக்ஸ் பண்ணிருப்போம்ல, சோலார் போட்டீங்கன்னா அந்த மீட்டர் எடுத்துட்டு நெட் மீட்டரிங் அப்படின்னு ஒரு மீட்டர் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. நெட் மீட்டர்னா என்ன அப்படிங்கறத நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். அப்ப அது இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னம்னா எக்ஸ்போர்ட் ஆயிரும் எல்லா பவருமே. நீங்க யூஸ் பண்ணல அப்படின்னம்னா இந்த சோலார் எவ்வளவு பவரை ஜென்ரேட் பண்ணுதோ அந்த பவர் எல்லாமே நீங்க உபயோகப்படுத்தினது போக மீதம் இருக்கிறது நேரடியாக மின் கம்பத்துக்கு எக்ஸ்போர்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவை இருக்கும் பொழுது நீங்க எவ்வளவு எலக்ட்ரிசிட்டி நீங்க எக்ஸ்போர்ட் பண்ணீங்களோ அது மீண்டும் நீங்க இம்போர்ட் பண்ணிக்கலாம், எக்ஸ்போர்ட்டும் பண்ணிக்கலாம், இம்போர்ட்டும் பண்ணிக்கலாம். இதுல ஆன் கிரிட்ல. அதே ஆஃப் கிரிட்டை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னம்னா, ஆஃப் கிரிட்ல நீங்க மட்டும்தான் உபயோகப்படுத்த முடியும். எப்படி நம்ம வீட்டு தேவைகளுக்காக ஒரு ஃபேனை வாங்கி நம்ம மாட்டிக்கிறோமோ, ஒரு மிக்சி வாங்கி யூஸ் பண்ணிக்கிறோமோ, கிரைண்டர் வாங்கி யூஸ் பண்ணிக்கிறோமோ, அந்த மாதிரி ஆஃப் கிரிட்ல என்ன ஆகும் அப்படின்னம்னா, சோலார் பேனல் போட்டிருப்பீங்க, சோலார் கூட பேட்டரி பேக் வச்சிருப்பாங்க. அந்த சோலார் எவ்வளவு பவரை ஜென்ரேட் பண்ணுதோ அந்த எல்லா பவருமே என்ன ஆகும்னா அந்த பேட்டரியில நீங்க சேவ் பண்ணிக்குவீங்க. பேட்டரியில இருந்து உங்களுடைய தேவைகளுக்கு மட்டும்தான் உபயோகமாகும். அந்த பேட்டரியுமே ஃபுல் ஆயிருச்சுன்னா ஒரு சின்ன ஒரு பேட்டரி தான் போட முடியும், பெருசா ஒன்றும் அதுல யூனிட்லாம் சேவ் பண்ண முடியாது. ஒரு 4 யூனிட் 5 யூனிட் தான் சேவ் பண்ண முடியும். அந்த யூனிட்டை வந்து என்ன ஆகும்னா நீங்க யூஸ் பண்ணிக்குவீங்க. அந்த 5 யூனிட் ஃபுல் ஆயிருச்சுன்னா, அந்த பேட்டரி ஃபுல் ஆயிருச்சுன்னா சோலார் அது ஜென்ரேட் பண்ணக்கூடிய பவரை வந்து நிறுத்திடும். அதனால இதுல வந்து பெருசா உங்களுக்கு ஒன்றும் பெனிஃபிட் இருக்காது. ஆன் கிரிட்ல என்ன ஆகும்னா நீங்களும் உபயோகப்படுத்திக்கலாம், நீங்க உபயோகப்படுத்தின போக மீதம் உள்ளது கவர்மெண்ட்லயும் விட்டுறலாம், உங்களுக்கு தேவை இருக்கும் பொழுது மீண்டும் நீங்க வந்து அதை எடுத்துக்கலாம். அப்போ இதுதான் ஒரு சின்ன ஒரு விளக்கம். ஆன் கிரிட்னா என்ன, ஆஃப் கிரிட்னா என்னன்னா, உங்களுக்கு ஒரு பேங்க்ல ஒரு அக்கௌண்ட் இருக்கு. அக்கௌண்ட் இருக்கக்கூடிய நேரத்துல என்ன பண்ணுவீங்க? நீங்க வந்து உங்களுடைய பணத்தை அந்த உங்களுடைய அக்கௌண்ட்லயும் போட்டு வச்சுக்குவீங்க, மீண்டும் தேவை இருக்கும்போது எடுத்து உபயோகப்படுத்திக்குவீங்கல்ல. அந்த மாதிரி கான்செப்ட் தான் ஆன் கிரிட். இதே பேங்க்ல அக்கௌண்ட் இல்லைன்னா என்ன ஆகும்? உங்களுடைய பணம் நீங்க உங்க வீட்டுல வச்சு உங்க லாக்கர்ல தான் பாதுகாக்க முடியுமே தவிர நீங்க ஒரு பேங்க்லயோ இல்ல வேற வேற இடத்துலயோ போய் வைக்கவும் முடியாது, மறுபடியும் மீண்டும் எடுக்கவே முடியாது இல்ல. அந்த மாதிரியான சிம்பிள் கான்செப்ட் தான் ஆன் கிரிட் ஆஃப் கிரிட்டுக்கான மிகப்பெரிய ஒரு வித்தியாசம். இது ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப அடுத்த வீடியோல நம்ம நெட் மீட்டரிங்னா என்ன, நெட் மீட்டரிங் எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கறத பத்தி பார்ப்போம். இந்த மாதிரியான தொடர்ச்சியான செய்திகள், சோலார் தொழில்நுட்பங்கள் சம்பந்தமான செய்திகள் நான் வந்து பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். மறக்காம சோலார் ஹார்வெஸ்ட், அதாவது சூரிய ஒளி மின்சாரம் முகநூல் பக்கம் மற்றும் யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.